பிறந்தநாளை முன்னிட்டு உறுதிமொழி. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை விடமாட்டோம்.
ஓரணியில் தமிழ்நாடு.
ஓரணியில் தமிழ்நாடு.
குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடிய உறுப்பினர்களும் சேர்ந்து தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி வரையறைக்கு
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி வரையறைக்கு எதிராக போராடுவேன்.
எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ்மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ்மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்புக்கு எதிராக எந்த ஒரு பாகுபாடையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ்.
ஓங்குக.
கழக தலைவர் தளபதியார் வாழ்க. கழக தலைவர் தளபதியார், கழக தலைவர் தளபதியார், இளைய தலைவர் உதயநிதி, இளைய தலைவர் உதயநிதி, இளைய தலைவர் உதயநிதி.
வாழ்க. வாழ்க.
நன்றி.